நிறைய அமைச்சர் சட்டமன்ற உறுப்பினர் கேட்டிருக்கேன். ஒண்ணு இல்லைங்க, இந்த வேலூர் தொகுதி என்ன காலாப்பிடாரி கோயிலுக்கு வாங்கன்னு கூட கூப்பிட்டுருக்கேன். ஆனா அண்ணன் வந்தாங்க. பெரும்பிடுகு முத்தரையர் வாகைப்பு சூடுகின்ற அந்த காலாப்பிடாரி கோயிலுக்கு நம்முடைய சமுதாய அமைச்சர்கள் சட்டமன்ற உறுப்பினர் வரவில்லை என்றாலும் அண்ணன் வந்து பிரார்த்தனை பண்ணாங்க. பண்ணிட்டு இந்த இடம் மிகப்பெரிய ஒரு வைப்ரேஷன் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அன்னைக்கு அந்த கவிதை அடிச்சு தபால் வெளியிட போற விரைவில் சொன்னோன்னே இன்னைக்கு அதை நடத்தி காமிச்சார். உணர்வால் உள்ளத்தால் பெரும்பிடுகு முத்தருடைய பேரப்பிள்ளையாக இருக்கின்றார். அந்த புகழை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காக 1350 முன்பாக மன்னர் மிகப்பெரிய ஒரு வரலாற்று நாயகனாக இருந்திருக்கிறார் அன்றைய காலகட்டத்திலே. ஆனால் அதை இன்றைய காலகட்டத்திற்கு எடுத்துச் செல்வதற்கு அதை நிதியமைச்சர் அவர்கள் அங்கே டெல்லியிலே அருமையாக செய்தார்கள். இந்த சோசியல் மீடியாவில் இன்றைக்குள்ள அரசு கெஜெட்ல மத்திய அரசாங்குடைய அரசாணையில அது கொண்டு வருவதற்காக இவர்களும் மத்திய நிதியமைச்சர்களும் எவ்வளவு சிரத்தை எடுத்தார்கள் என்பது எனக்குத்தான் தெரியும். என்றைக்கும் நாங்கள் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் எப்படி உள்ளத்திலே இறைவனாக நாங்கள் பூஜிக்கின்றோமோ அதே அளவுக்கு உங்களை நேசிப்போம், சுவாசிப்போம். அது மட்டுமல்ல, விரைவிலே டெல்லியிலே ஒரு சாலைக்கு பெரும்பிடுகு முத்தரையர் பெயரை சூட்ட வேண்டும். பாராளுமன்றத்திலே பெரும்பிடுகு முத்தரையருடைய அந்த புகைப்படத்தை திறந்து வைக்க வேண்டும். டெல்லியிலே ஒரு வெண்கல சிலையை திறந்து வைக்க வேண்டும். பேரரசர் பெயரிலே ஒரு பல்கலைக்கழகம் அமைக்க வேண்டும். 2000 ஆண்டுகளாக தமிழகத்தை காவல் காத்த இந்த காவல்கார சமூகத்திற்கு காவல்துறையிலும் இராணுவத்திலும் தனி இட ஒதுக்கீடு கொடுத்து மீண்டும் எங்களுக்கு காவல் பணி வழங்க வேண்டும் என்று பல கோரிக்கைகளை அண்ணனிடத்தில் வழங்கியிருக்கின்றேன். அதையெல்லாம் நிறைவேற்றுவதற்கு அண்ணன் ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும். அதற்கு நாமெல்லாம் துணை நிற்க வேண்டும் என்று சொல்லி இந்த எளியவனின் கோரிக்கையை ஏற்று இந்த முத்திரை சமூகத்தினுடைய அடையாளமாக இருக்கின்ற பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர், தமிழுக்கு மெய்கீர்த்தி கண்ட முதல்வேந்தர், திருநெய்வத்தில் 1008 லிங்கங்களை அமைத்து வணங்கியவர், நீர்ப்பாசன திட்டங்களுடைய முன்னோடியாக இருந்தவர், போருக்கு செல்லுகின்ற போதே வாகைப்பு சூடி சென்றவர், 16க்கும் மேற்பட்ட போர்க்களில் நின்றவர், அறத்தின் வழியில் ஆட்சி நடத்தியவர். இன்றைக்கு உலக வரலாற்றில் 1350வது பிறந்த நாள் கொண்டாட்டங்களும் அந்த கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக அஞ்சல் தலை வெளியிட்டதும் பேரரசர் ஒருவருக்கு மட்டுமே, ஒருவருக்கு மட்டுமே. அந்த பெருமையெல்லாம் அண்ணனையும் சாரும். அண்ணன் அந்த அளவுக்கு நமக்கு உறுதுணையாக இருக்கின்றார். நீங்கள் எல்லோரும் ஒட்டுமொத்த முத்திரை சமூகமும் அண்ணனுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். அண்ணன் ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும். நான் சொன்ன கோரிக்கைகளாம் அவர் நிறைவேற்ற தயாராக இருக்கிறார் என்று சொல்லி, என்னாலும் உங்களை நான் மறக்க மாட்டேன் என்று சொல்லி, நன்றி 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 என்று முத்திரை சமூகத்தின் சார்பாகவும் தமிழ் சமூகத்தின் சார்பாகவும் மத்திய அரசுக்கும் தங்களுக்கும் நன்றியை.